கருத்து கணிப்புகளை தாம் ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை என்று தமிழ்நாட்டில் தாமரை மலர வாய்ப்பே இல்லை என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் கூறியுள்ளார். சென்னை ராஜா அண்ணாமலை மன்றத்தில் கருணாநிதி வரலாற்று புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்ட பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைக்கும், அதில் திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முக்கிய பங்காற்றுவார் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
கருத்து கணிப்புகளை நாம் ஒருபோதும் பொருட்படுத்துவதில்லை. மக்கள் எழுதிய தீர்ப்பு ஜூன் நாலாம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்தியாவை சூழ்ந்த இருள் அகல இருக்கிறது. தாமரை மலர்வதற்கு தமிழ்நாட்டில் இடமே இல்லை. நாற்பதுக்கு நாற்பது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.